ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சொந்த வீடு என்பது பெருங்கனவு. அப்படிப்பட்ட வீடு நமது எண்ணத்திற்கு ஏற்ப அமைந்தால் அது தரும் இன்பம் அலாதியானது. அப்படி ஒருவர் தன் மனதுக்கு நெருக்கமாக ஒரு வீட்டை கட்டியுள்ளார். அது குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது இயற்கை எழில் சூழ்ந்த பரம்பு கிராமம். அக்கிராமத்தில் வசித்து வருபவர் விவசாயி சிவசுப்பிரமணியன். இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்து வரும் அவருக்கு சொந்த வீடு கட்டுவது என்பது நீண்ட நாள் கனவு. தனது பெருங்கனவான வீட்டை முடிந்தவரை மரத்தினாலேயே உருவாக்க முடிவெடுத்தார் சிவசுப்பிரமணியன். அதன்படி மரச்சிற்பக்கலை நிபுணரான தனது நண்பர் சோமசுந்தரத்திடம் தனது ஆசையை வெளிப்படுத்தியுள்ளார். வழக்கமாக கட்டும் வீட்டை விட மரத்தினால் வீடு உருவாக்குவது சவால் நிறைந்தது என்பதால் முதலில் தயக்கம் காட்டிய சோமசுந்தரம் பின்னர் தெளிவான திட்டமிடலுடன் பணியில் இறங்கினார்.
அப்போ இயற்கை மேலே ஆர்வம்னால இயற்கையை வந்து நேசிக்கிற ஒரு இதால் இயற்கை குடியல் அமைக்கணும், இயற்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மரத்தால் வீடு கட்டணும்னு ஒரு ஆசை வந்தது. அப்போ என்னோடய நண்பர் வந்து சோமசுந்தரத்தில் சொல்லியிருந்தேன். அவர் வந்து சிற்பக்கலை ஒரு வல்லுநர். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் எனக்கு மரத்தால் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். கேட்கும்போது கண்டிப்பாக செய்வோம், ஆனால் வந்து அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் சாத்தியப்படுமா இல்லை நீங்கள் பார்த்துக்காங்க செய்யலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உறுதித்தன்மை கண்டிப்பாக இருக்கணும்ல அப்படின்னேன். உறுதித்தன்மை இருக்கும் அப்படின்னாரு. நூறு வருஷம் கண்டிப்பாக கேரண்டியாக இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கருங்கற்கள், சிமெண்ட் மற்றும் மணல் கொண்டு அஸ்திவாரம் போடப்பட்டது. அதன் மேல் சுவர்கள், மேற்கூரை என முழுக்க முழுக்க வேம்பு மற்றும் தேக்கு மரக்கட்டைகளால் தாழ்வாரம், வரவேற்பறை, படுக்கை அறை, சமையல் கூடங்கள் அமைக்கப்பட்டன. பாதுகாப்பிற்காக சமையல் கூடத்தில் கிரானைட் கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மழையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக மரக்கட்டைகளுக்கு இடையே வாட்டர் ப்ரூஃப் பேஸ்ட் பயன்படுத்தியுள்ளனர். கூடுதல் பாதுகாப்புக்காக வீட்டின் கூரைக்கு மேல் ஓடும் அமைக்கப்பட்டுள்ளது.
என்னோட என்னோட நண்பர் சிவசுப்ரியனுக்காக செஞ்ச அந்த வீட்டில் சோறு ஃபுல்லாக நாங்கள் வேப்ப ம வேம்பு மரத்தில் நான் செஞ்சுருக்கிறோம். சீலிங்கு பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். கபோர்டு பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் பண்ணியிருக்கிறோம். அது வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக அது இருக்குன்னா அதோட ஜாயிண்ட் எல்லாமே வந்து வாட்டர் ப்ரூஃப் பேஸ்ட் போட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு கவலை பயம்லாம் இருக்கும், இது தண்ணி உள்ள வந்துருமோ, பேஸ்ட் வந்து ஜாயிண்ட்லாம் விட்டு வீடு சாஞ்சிருமோ, அந்த ஒரு பயம் தேவையே இல்லை. இது ஃபுல்லாக full and full water proof paste போட்டு தான் நான் பண்ணியிருக்கிறோம்.
இந்த மரவீடு காங்கிரீட் வீடுகளை விட அதிக காலம் நீடித்து உழைக்கும் என்று கூறும் சிவசுப்பிரமணியன், கான்கிரீட் வீடு கட்டும் செலவிலேயே இந்த வீட்டை கட்டி முடித்ததாக கூறுகிறார். மேலும் இயற்கையான குளிர்ச்சி மற்றும் குறைந்த பராமரிப்பு செலவு என எல்லா வகையிலும் இந்த மரவீடு நன்மை மிகுந்ததாக உள்ளது என்கிறார்.
வீடு வந்து ஒரு பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு போத்திங் ஹாலோட அருமையாக வந்திருக்குது.
காங்கிரீட் வீட்டை காட்டிலையும் இது கொஞ்சம் ஈக்குவலான செலவு தான், அதை விட அதிகமான செலவு ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஆனால் காங்கிரீட் வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா நாற்பது வருஷம் தான் கேரண்டி சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேரண்டியாக நூறு வருஷம் கண்டிப்பாக இருக்கும். பராமரிப்பு செலவு ரொம்ப கம்மி. காங்கிரீட் வீட்டில் வந்து இவ்வளோ வசதிகள் செய்ய முடியுமான்னு தெரியல. இவ்வளோ இங்கே இருக்கிற இதில் கபோர்டு இருக்கும், அதுவும் ரொம்ப வசதியாகவும் ரொம்ப அழகாகவும் செஞ்சுருக்கிறோம். வீடு அழகாக வந்திருக்குது, நல்லாவும் இருக்குது, கூலிங்காகவும் இருக்குது.
கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் என்பது முதுமொழி. வீடு கட்டுவதோடு மட்டுமல்லாமல் அதனை தான் விரும்பியபடி மனதுக்கு நெருக்கமான வகையில் அமைத்து ஆனந்தமாய் வாழ சிவசுப்பிரமணியன் எடுத்த முயற்சி அப்பகுதி மக்களால் வியந்து பார்க்கப்படுகிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக அம்பாசமுத்திரத்திலிருந்து செய்தியாளர் முத்துப்பாண்டியன்.